வணக்கம் அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்க. நாம் இப்போ இருக்கிற இடம் வழிக்கருப்பு வாகனக்கருப்பு சங்கிலி கருப்பராயன் திருக்கோயில். வாங்க பார்க்கலாம். வழிக்கருப்பு வாகனக்கருப்பு சங்கிலி கருப்பராயன் திருக்கோயில் பொள்ளாச்சியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூசாரிப்பட்டி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. பூசாரிப்பட்டி பொள்ளாச்சி தாராபுரம் சாலையில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் ஓம் ஸ்ரீ நந்திவதநாதர் பத்ரகாளி திருக்கோயில் வளாகத்தில் அமைந்துள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள்மிகு சங்கிலி கருப்பராயன் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். இத்திருக்கோயில் கடந்து செல்லும் அனைத்து வாகனங்களும் அருள்மிகு சங்கிலி கருப்பராயனை வணங்கிவிட்டுத்தான் செல்கின்றனர். நீ எந்த காரியத்துக்கு சென்றாலும் உன் காரியம் ஜெயமாகும் என்று நமக்கு ஆசீர்வதிப்பது போல் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். உனக்கு வழித்துணையாக எந்த தீதும் எழாமல் இருக்க நான் என் துணையோடு வருகிறேன் என்று சுமார் முப்பது அடி அருவாளுடன் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். நாம் நினைத்தது என்னவோ மனதார வேண்டினால் அருள்மிகு சங்கிலி கருப்பராயன் நமக்கு அருளச் செல்கிறார். பில்லி சூனியம், ஏவல், பேய், காத்து கருப்பு, திருமணத்தடை, காரியத்தடை, தொழில் தடை இருந்தால் இத்தலத்தில் வந்து வேண்டிக் கொண்டால் தடையகன்று எல்லாம் சுபமாக முடிகிறது. பொள்ளாச்சி மட்டும் இல்லாமல் பக்கத்து ஊர்களிலிருந்து எல்லா பக்தர்களும் வந்து அருள்மிகு சங்கிலி கருப்பராயை வணங்கிட்டு செல்கின்றனர். பௌர்ணமி, அமாவாசை, செவ்வாய், வெள்ளி அன்று சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெறுகிறது. இத்தலத்தில் அருள்மிகு ஸ்ரீ நந்திவனநாதர் பத்ரகாளியம்மனுடன் அருள் பாலிக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய செடிகளும் இத்தலத்தில் வைக்கப்பட்டு உள்ளன. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிவபெருமான் தன் திருக்கைப்பட சக்கரமுத்திரையிட்டு அடையாளம் காட்டப்பட்ட அதிசய கோவில் காலை இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளது.
இத்தலத்தில் வந்து வழிபட்டு பலன் பெற்றவர்கள் ஏராளம் என்பதால் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தருகின்றனர். புராதனமும் பழமையும் வாய்ந்த இத்திருக்கோயில் வருகை தந்து நம் வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.